அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஈதுல் அழ்ஹா என்று சொல்லப்படுகின்ற தியாக திருநாளை நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய தியாகங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவர்க்கத்தில் நம் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்திலே நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஐங்கால தொழுகையை அடுத்து நாம் செய்யக்கூடிய குர்பானிதான் சிறந்த அமல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் கூட இறைவனும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அந்த அடிப்படையில் செய்தால்தான் அந்த வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். திருமணம் உள்பட குர்பானி உள்பட அனைத்து வணக்கங்களும் இறைவனும் இறை தூதரும் காட்டி தந்த பாதையின் அடிப்படையில் தான் அவைகளை நாம் செய்ய வேண்டும். குர்பானியை பொறுத்த மட்டிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், ஆடாக இருந்தால் ஓர் ஆண்டு பரிபூர்ணமானதாக ஆகியிருக்க வேண்டும், மாடாக இருந்தால் 2 ஆண்டுகள் பரிபூர்ணமான மாடாக இருக்க வேண்டும், ஒட்டகமாக இருந்தால் 5 வயது பூர்த்தியான ஒட்டகமாக இருக்க வேண்டும் என்று குர்பானி பிராணிகளுக்கு கூட ஒரு வயது வரம்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். எந்த பிராணிகளை அறுத்து சாப்பிடும்படி இஸ்லாம் கூறுகிறதோ அந்த பிராணிகளை முஸ்லிம்கள் மட்டும்தான் அறுக்க வேண்டும். இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அறுத்தால் அந்த பிராணியில் ஒரு துண்டை கூட சாப்பிடுவது தடை செய்யப்பட்டது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள்.
முஸ்லீம்கள் அறுத்தாலும் கூட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிதான் அறுக்க வேண்டுமே தவிர முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கொண்டு நான் அறுக்கிறேன் என்று அறுத்தால் அந்த பிராணிகளை சாப்பிடுவதோ தடை செய்யப்பட்ட காரியம் என்பதாக அல் குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. திருக்குர்ஆனுடைய 6வது அத்தியாயம் 121வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வலா தௌகுலு மிம்மாலம் யுதுகரிஸ்முல்லாஹி அலைஹி, எந்த பிராணி பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் அறுக்கப்பட்டதோ அந்த பிராணியின் இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவது கூடாது. கோழியாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், எந்த பிராணிகளை அறுத்தால் இரத்தம் சீறி பாய்கிறதோ அந்த பிராணிகளை முஸ்லிம்கள் தான் அறுக்க வேண்டும். பிஸ்மில்லாஹ் சொல்லிதான் அறுக்க வேண்டும். முஸ்லீம்கள் அல்லாதவர்களோ அல்லது முஸ்லீம்களில் எவராவது ஒருவர் பிஸ்மில்லாஹ் சொல்ல மாட்டேன் என்று மறுத்து அறுத்தாலோ அந்த பிராணியின் இறைச்சியை சாப்பிடுவது கூடாது என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இரண்டே இரண்டு பிராணிகள் தான் தாமாக செத்தாலும் சாப்பிடலாம், பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் அறுத்தாலும் அவைகளை சாப்பிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஹில்லத் லனா மைத்தத்தானி, ரெண்டே ரெண்டே உயிரினங்கள் நமக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது, அவைகள் தாமாக செத்தாலும் பரவாயில்லை. ஒன்று மீன், மீன் இருக்குத, அது உயிரோடு பிடித்து பிஸ்மில்லாஹ் சொல்லித்தான் அறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தானாக செத்தாலும் அதை சாப்பிடலாம். இரண்டாவது வெட்டுக்கிளி, அரபு நாடுகள்ல புறா சைஸுக்கு இருக்கும். அந்த வெட்டுக்கிளிக்கும் மீனுக்கும் அவைகளை அறுத்தால் இரத்தம் சீறி பாயாது, கசியத்தான் செய்யும். எனவே அந்த ரெண்டு உயிரினங்களை மாத்திரம் தாமாக செத்தாலும் சாப்பிடலாம், பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் அறுத்தாலும் அவைகளை சாப்பிடலாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து ஒரு செய்தி என்ன அப்படின்னா, யாரு குர்பானி கொடுக்கிறாரோ அவருக்கு அறுக்க தெரிந்தால் அவர்தான் அறுக்க வேண்டும். இப்ப நான் குர்பானி கொடுக்கிறேன் ஏன் பேர்ல அப்படின்னா நான் தான் அதை அறுக்க வேண்டும். இப்ப என் மனைவி பேர்ல நான் குர்பானி கொடுத்தா என் மனைவிக்கு அறுக்க தெரிந்தால் என் மனைவி தான் அறுக்க வேண்டும். குர்ஆன்ல ஹதீஸ்ல பெண்கள் அறுக்கக்கூடாது என்றோ பெண்கள் அறுத்த பிராணியை சாப்பிடக்கூடாது என்றோ அல்லாஹும் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லவில்லை. ஆண் அறுத்தாலும் சாப்பிடலாம், பெண் அறுத்தாலும் சாப்பிடலாம். நிபந்தனை என்ன? அவர்கள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும், பிஸ்மில்லாஹ் சொல்லி அறுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார்கள். அதில் 63 ஒட்டகங்களை தன் கையினாலே அறுத்தார்கள். மீதமுள்ள ஒட்டகங்களை அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்கள் அறுத்தார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் 63 ஒட்டகங்களை அறுக்க வேண்டும்? பிற்காலத்தில் தான் அதனுடைய தத்துவம் நமக்கு விளங்கியது. நான் இந்த உலகத்தில் வாழப்போவது 63 ஆண்டு காலம்தான், அதற்கு மேலால் இந்த உலகத்தில் வாழ மாட்டேன் என்பதை பெருமானார் அவர்கள் சூசகமாக சொல்லி காட்டினார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ஆடுகளை குர்பானி கொடுத்தார்கள். லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி கபஷைன் அம்லஹைனி. அம்லஹைனி அப்படின்னா கருப்பும் வெள்ளையும் கலந்த ஆடு. அகாடி செந்நிற ஆடை கொடுப்பது கூடாது, முழுவதுமாக கருப்பு ஆடை கொடுப்பது கூடாது என்பது அல்ல. பெருமானார் கொடுத்த ஆடு கருப்பும் வெள்ளையும் கலந்தது. ரெண்டாவது என்ன அப்படின்னா அக்ரணைனி, கொம்பு உள்ள ஆடு. தபகஹுமா பியதிஹி, தன் கையினாலேயே அறுத்தார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒன்று எனக்காக, இரண்டாவது ஆடு யாருக்கு தெரியுமா? உலகம் உள்ளளவும் என் சமுதாயத்தில் யாருக்கெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கு வசதி இல்லையோ அந்த ஏழைகள் சார்பாக மற்றொரு ஆட்டை அறுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தின் மீது அவ்வளவு அக்கறை கொண்டவர்களாக 2 ஆடுகளை அறுத்தார்கள் என்று ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். வசம்மா பிஸ்மில்லாஹ் சொன்னார்கள். வகப்பர அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொன்னார்கள். வவலஅ ரிஜ்லஹு அலா சிஃபாகிஹிமா, தனது காலை அதன் பக்கவாட்டில் வைத்துக் கொண்டு. சில பேர் கழுத்துல வைக்கிறாங்க, கழுத்தில் காலை வைப்பது கூடாது. அவருடைய பக்கவாட்ட தொடை பகுதிகளில் தன் காலை லேசாக வைத்து துடிக்காமல் இருப்பதற்காக பிஸ்மில்லாஹ் சொல்லி தக்பீர் சொல்லி அறுத்தார்கள். அப்ப முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதுக்கு பிறகு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து அப்படிங்கிற தக்பீரை சொல்லி நாம் அறுக்க வேண்டும் என்பதையும் இந்த ஹதீசுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஆட்டை அறுப்பதற்காக படுக்க வைத்து ஆட்டுக்கு முன்னாலே கத்தியை தீட்டுறாங்க. இது கூட மார்க்கத்தில் கூடாத ஒரு காரியம். இஸ்லாம் வந்து ஜீவ காருண்யத்தை பேணுகிறது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரே துண்டாக வெட்டி விடுவார்கள். கோவில்களை நம்ம பார்க்கிறோம், பூசாரி என்ன செய்கிறாரு? ஆட்டை பிடித்துக் கொண்டு கழுத்தை கடிக்கின்றார், கடித்து ரத்தத்தை எல்லாம் குடிக்கின்றார். யூடியூப்களை பார்க்கத்தான் செய்யறோம். அதுதான் ஜீவ காருண்யத்திற்கு எதிரான காரியம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஆட்டிற்கு முன்னால், மாட்டிற்கு முன்னால், ஒட்டகத்திற்கு முன்னால் எவைகளை அறுத்து சாப்பிடும்படி இஸ்லாம் கூறுகிறதோ அந்த பிராணிகளுக்கு முன்னால் கத்தியை தீட்டாதே. பாருங்க, ஒரு ஹதீஸை பாருங்கள். ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு சஹாபி ஆட்டை படுக்க வைத்து ஆட்டுக்கு முன்னாலே கத்தியை தீட்டிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்க. அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்டாங்களா, தோழரே, உன்னுடைய ஆட்டை பல முறை கொலை செய்வதற்கு நீ நாடுகிறாயா? தீட்டும் போதே அதுக்கு ஒரு உணர்வு நமக்கு சொல்லியிருந்தோம், ஆனா ஆடுகளுக்கு சொல்ல தெரியாது. அப்ப அதற்கும் பய உணர்வு உண்டு. அதனால்தான் நம்ம கம்பெடுத்தா அது ஓடுது. அது சொல்ல முடியாத காரணத்தினால் அவைகளுக்கு முன்னால் கத்தியை தீட்டாதீர்கள். ஆடுகளை படுக்க வைப்பதற்கு முன்னால் மறைமுகமான இடத்திற்கு சென்று நீங்கள் கத்தியை தீட்டுங்கள். ஒரு பிராணியை பார்க்க வைத்து மற்றொரு பிராணியை அறுக்காதீர்கள். ரசூலுல்லாஹ் கண்டிப்போடு சொன்னார்கள். அதற்கு உணர்வுகள் உண்டு என்பதாக இந்த ஹதீசுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அடுத்து இந்த குர்பானி பிராணியுடைய இறைச்சியை சகோதர சமுதாயத்தவர்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? சில ஆலிம்களை குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தாராளமாக கொடுக்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் 60வது அத்தியாயம் 8வது வசனத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி. மார்க்க விஷயத்துல யார் உங்களோடு சண்டையிடவில்லையோ, வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் நாடுகளை விட்டும் உங்களை யார் துரத்தவில்லையோ அவர்களுக்கு அன் தபர்ரூஹும், அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யலாம். யார் வந்து பாசிசவாதிகள் தவிர யார் இஸ்லாமியர்களோடு நெருக்கமாக ஒற்றுமையாக அந்த உறவு முறையோடு பழகுகிறார்களோ இவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். யாரு குர்பானி கொடுப்பது கூடாது, பாங்கு சொல்வது கூடாது, தொழுகை நடத்துவது கூடாது, குர்ஆனின் அடிப்படையில் வாழ்வது கூடாது, பள்ளிவாசல் இருப்பது கூடாது என்று பாசிச சக்திகளாக திகழ்கிறார்களோ அவர்களை தவிர்த்து யார் அந்நியோன்யமாக இஸ்லாமியர்களோடு பழகுகிறார்களோ அவர்களுக்கு தாராளமாக நீங்கள் நன்மைகளை செய்யலாம், நீதமாக நடக்கலாம் அல்லாஹ் சொல்லுகின்றார். எனவே சகோதர சமுதாயத்தவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம் என்பதை இந்த வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்துல சொல்றான் பாருங்க, ஃபகுலு மின்ஹா. முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, குர்பானி கொடுத்துட்டு அந்த இறைச்சியை சாப்பிட மாட்டாங்க. சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், இஸ்லாம் வந்த பின்னால் நாங்கள் குர்பானி இறைச்சியை சாப்பிடலாமா, அல்லது எங்கள் முன்னோர்கள் மறுத்ததை போட்டு நாங்களும் மறுக்கலாமா அப்படின்னு கேட்கும் போதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கின்றார். ஃபகுலு மின்ஹா, குர்பானி பிராணியின் இறைச்சியை நீங்களும் சாப்பிடுங்கள், நாம சாப்பிடலாம். வஅத்இமுல் கானிஅ, யாசிப்பவருக்கும் நீங்கள் கொடுங்கள். யாசிப்பவர்கள் குர்பானி கொடுக்குறோம் அப்படின்னா வீட்டு வாசல்ல ஏழைகள் நிற்பாங்க. 100க்கு 99% சகோதர சமுதாயத்தவர்கள் தான் நிற்பார்கள். ஒருத்தர் தான் முஸ்லீம் நிற்பார். ஆனா எல்லாருமே முக்காடு போட்டிருப்பாங்க, எல்லாருமே புர்கா போட்டிருப்பாங்க குர்பானி இறைச்சி வாங்குவதற்காக. அல்லாஹ் சொல்லுகின்றான், வல் முஅத்தர்ர, யாசிக்காதவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள். யாசிக்காதவர்கள் யார்? சில ஏழைகள், தன்மானம் உள்ளவர்கள், அடுத்த வீட்டுல போய் நாம நிற்கிறதா அப்படின்னு வீட்டுல வெட்கப்பட்டு இருப்பாங்க, அவர்களுக்கும் நாம கொடுக்கலாம். செல்வந்தர்கள் யாசிக்க மாட்டாங்க, செல்வந்தர்களுக்கும் நாம கொடுக்கலாம். இன்னைக்கு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, குர்பானி இறைச்சியை கொடுத்து விட்டா அதை இன்பத்தோடு வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். கொடுப்பவரும் கேவலமாக கருதுவது கூடாது, வாங்குபவரும் கேவலமாக கருதுவது கூடாது. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த குர்பானி இறைச்சியை கொடுத்து விட்டா ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. நாங்களே குர்பானி கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்க எப்படி தரலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா திருப்பி கொடுத்து விட்டுருந்தாங்க. இது மார்க்கத்திற்கு புறம்பான காரியம். அன்பளிப்புகள் வரும் பொழுது, அன்பளிப்புனா என்னங்க அர்த்தம்? அன்பை அளிப்பது, அன்பை கொடுப்பது. அன்பளிப்பின் மூலமாகத்தான் நட்பு ஏற்படும், பாசங்கள் ஏற்படும். அதனால நம்ம வீடுகளுக்கு நாம ஒட்டகமே குர்பானி கொடுக்கிறோம். நம்ம வீட்டுக்கு 4 துண்டு ஆட்டு இறைச்சி வருதுன்னா இன்முகத்தோடு அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் முஸ்லிமுடைய பண்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அல்லாஹுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் அதற்கு முக்கியமான ஷரத்து, நிபந்தனை என்னன்னா, இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகின்ற மன தூய்மை அவசியம். ஆனா இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் இஹ்லாஸோடு செயல்படுறாங்களா இல்லையாங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. காரணம், குர்பானி ஆட்டை போட்டோ எடுக்கிறது, பேஸ்புக்ல போடுறது, யூடியூப்ல போடுறது, அறுக்கிறது, உரிக்கிறது, வெட்டுறது, கிண்டுறது, பிரியாணி சாப்பிடுறது, எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யறாங்கன்னா யூடியூப்ல போடுறாங்க, பேஸ்புக்ல போடுறாங்க. இன்னைக்கு செல்போன் இல்லாத ஆளே கிடையாது. ஏழைகளும் அதை பார்க்கத்தானே செய்வாங்க. நம்மளுக்கு பிரியாணி கிடைக்க மாட்டேங்குது, அவங்க எல்லாம் பிரியாணி சாப்பிட்றாங்களே. அப்ப இஹ்லாஸ் இல்லாமல் போய்விடுகிறது. 4 பேருடைய வயிற்றெரிச்சலுக்கு நாம் ஆளாகி விடுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க எவன் வயிறு முட்டை சாப்பிடுகிறானோ அவன் சுவர்க்கத்தின் வாடகை கூட நுகர மாட்டான் என்றார்கள். சுவர்க்கத்தின் வாடகை எவ்வளவு தூரத்துக்கு கிடைக்கும் தெரியுமா? ஒருவன் 100 ஆண்டுகள் வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனத்தில் அமர்ந்து கொண்டு அவன் செல்வானே ஆனால் 100 வருஷம், ஒரு நூற்றாண்டு எவ்வளவு தூரம் செல்வானோ அங்கு சுவர்க்கம் இருக்கிறது, இங்கு வாடகை அடிக்கும். இந்த தூரத்தை கூட அவனால் எட்ட முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தயவு செய்து ஆட்டையோ உரிப்பதையோ அறுப்பதையோ தயவு செய்து வலைதளங்கள்ல பதிவிட வேண்டாம் என்பதை அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். 3 பங்கு தான் வைக்கணும்னு அவசியமே இல்லை. என் குடும்பம் பெருசா இருக்கு, ஒரு ஆடை எனக்கு பத்தாதுன்னா அறுப்பதைத்தான் அல்லாஹ் நாடுகின்றார், விரும்புகின்றார். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ரத்தத்தை ஓட்டுவதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம். இறைச்சி எனக்கே பத்தாதுன்னா முழு ஆட்டையும் நானே வைத்துக் கொள்ளலாம். விற்பது கூடாது, கூலியாக கொடுப்பது கூடாது. இந்த ரெண்டு தான் நிபந்தனை. சரி, எல்லா ஆட்டுக்கறியும் முழுவதுமாக கொடுக்கலாமா என்றால் தாராளமாக கொடுத்துக் கொள்ளலாம். உறவுகளுக்கு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். ஏழைகளுக்கு கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். சில பேர் தராசை வச்சு கரெக்டா நிறுத்தி 3 பங்காக ஆக்கி பாத்தியா ஓதி ஏழைகள்லாம் வெளியே நிற்க வச்சு தேவையே இல்லை. நாம இஹ்லாஸ் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அடிக்கின்றோமா, கதை முடிந்து விட்டது. தோலை பள்ளிவாசலுக்கு மதரசாக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அவங்க சம்பளமா கொடுக்க கூடாது, கட்டுமானத்திற்கு பயன்படுத்துவது கூடாது. பள்ளிவாசலுக்கு நாம தோலை கொடுத்தோம்னா ஏழை குமர்களுக்கு அந்த நிதியை கொடுக்கலாம், மாணவர்களின் படிப்பு செலவுக்கு கொடுக்கலாம், ஏழைகளின் மருத்துவ செலவுக்கு கொடுக்கலாம். தோலை வாங்கி வித்து பில்டிங் கட்டினாங்க அப்படின்னா யாருக்குமே குர்பானி கூடாமல் போய்விடும் என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மன தூய்மையோடு குர்பானியை கொடுப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கொடுக்கின்ற குர்பானியை ஏற்றுக்கொள்வானாக. அதற்கு பிரதிபலனாக இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதியான சந்தோஷமான ஒற்றுமையான வாழ்க்கையை தருவானாக. நம்முடைய குடும்பங்களில் உள்ள குழப்பங்களையும் நாட்டில் உள்ள குழப்பங்களையும் அல்லாஹ் தீர்த்து வைப்பானாக. எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய குர்பானியையும் ஏற்றுக்கொண்டு ஐங்காலம் தொழுகக்கூடிய தொழுகையாளிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.